நம் அனைவரின் கனவையும் பலிக்க வைத்திருக்கிறார். இந்த விழாவின் மிக முக்கிய காரணகர்த்தா திரு ஐசிஎஸ் சேர்மன் அண்ட் ஐசிஎஸ் உடைய சிஇஓ திரு சரணன் அவர்கள் நமது அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கு ஒரு வேல் அன்பளிப்பாக அளிக்க உள்ளார். உங்களது பலத்த கைத்தட்டுகளோடு
திரு சரண் அவர்கள் நம்முடைய அண்ணாமலை சார் அவர்களுக்கு சிறப்பானது ஒரு வெற்றி வேலினை பரிசாக வழங்கக்கூடிய நிகழ்வு. பலத்த கரகோஷங்களை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பசுமை துண்டு நம்முடைய அண்ணாமலையார் அவர்கள் அண்ணாமலை ஐயா அவர்களுக்கு பச்சை துண்டின் மூலமாக பரிவட்டம் கட்டி நம்முடைய அண்ணாமலை ஐயா அவர்களை சிறப்பித்திருக்கிறார்கள். பலத்த கரகோஷங்களை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நிகழ்வில் அடுத்ததாக சரண் சார் நம்முடைய அண்ணாமலை ஐயா அவர்களுக்கு சிறப்பானதொரு வேலினை நினைவு பரிசாக வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள்.
அவரை தொடர்ந்து அடுத்ததாக நமது அண்ணாமலை அண்ணன் அவருடைய நண்பர் ஜி டூ அவர்கள் அவருக்காக ஒரு பிரசன்ட் பண்ண போறாரு.
அண்ணாமலை அவர்களுடைய நண்பர் சிறப்பானதொரு நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். பலத்த கரகோஷங்களை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆனா உங்க நண்பன் ஜி டூ கொடுத்துருக்காருங்கண்ணா, அதை நீங்க இப்பவே ஓபன் பண்ணி பார்க்கணும் இங்க முன்னாடி.
நண்பருடைய அன்பு பரிசு என்ன என்று மேடை வளாகத்திலேயே பிரித்து பார்க்க அன்பான வேண்டுகோள்.
ஆனா அவர் மனசுல என்ன இருக்கோ அதை போட்டோல கொண்டு வந்திருக்காருங்கண்ணா. அவர் மனசுல அவர் மனசுல என்ன இருக்கோ அதை போட்டோல கொண்டு வந்திருக்காரு.
நண்பர் அவர்களின் மனதில் என்ன இருக்கிறதோ அதை புகைப்படமாக நம்முடைய அண்ணாமலை அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள்.
அவரை தொடர்ந்து அடுத்ததாக மேக்னஸோட டைரக்டர் நேச்சுரல் லீஃப் பிளேட் வந்து ஜெர்மன் டு யூஎஸ் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காருங்க. இந்தியாஸோட நம்பர் ஒன் ப்ராடக்ட்டை வந்து அவர் தான் கொடுத்துட்டு இருக்காரு. நீங்க பாக்குற அந்த பிரேம் வந்து அவர் செஞ்ச அந்த பாக்குத்தட்டுலயே ஆனது. ஸோ அதுதான் அதோட ஸ்பெஷல். நம்முடைய பாரத பிரதமரை வந்து அண்ணாமலை அண்ணனுக்கு அளிச்சிருக்காரு. ஆனா பாரத பிரதமர் நமக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் தான் நம்ம அண்ணாமலை அண்ணன் அவர்கள் என்பதை நான் இந்த இடத்தில் நினைவு கூற விரும்புகிறேன்.
இந்திய திருநாட்டின் பிரதமர் திருவாளர் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு கொடுத்த அன்பு பரிசு நம்முடைய அண்ணாமலை என்ற வாழ்த்துறையில் வழங்கியிருக்கிறார்கள். நிகழ்வில் அடுத்ததாக
அடுத்ததாக பிரைஸ் அண்ட் மொமெண்டோ டிஸ்ட்ரிபியூஷன். நான் ஸ்பான்சர்ஸோட நேம் வாசிக்கிறேன், அவங்களுக்கான மொமெண்டோவை நமது அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வழங்குவார். முதலாவதாக ரத்தினம் யமகா.
அன்னூர் பகுதியில் வெகு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் ரத்தினம் யமகா கம்பெனியினுடைய உரிமையாளர் அவர்களை அழைக்கின்றோம்.
ரத்தினம் யமகா உரிமையாளர் அவர்களுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சிறப்பு பரிசினை வழங்கியிருக்கிறார்கள்.
ஓகே, எல்லாரும் ஒரு பலத்த கைதட்டு கொடுத்தலாம். நம்மளுடைய ஆதிரா கௌதம் அவர்கள் பரதநாட்டியம் நமக்காக பண்ண போறாங்க.
மலரையின் அன்பு பரிசையும் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள்.
ரெடி, இவர்களை தொடர்ந்து ஸ்பான்சர்ஸ் ரெடியா இருக்காங்க.
மலரையின் பெற்றோர்களோடு இணைந்து அண்ணாமலை அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக
ரெடி.
சிறுமி ஆந்திரா அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் அண்ணாமலை அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குவதோடு சிறப்பான பரதநாட்டிய நிகழ்வுகளும் பங்கேற்கிறார்கள்.
அடுத்ததாக ஸ்பான்சர்ஸ் ரத்தினம் யமகா.
ரத்னம் யமகா அவர்களுக்கு நம்முடைய வழங்குகிறார்கள்.
அடுத்த நபர் அம்பாள் ஸ்கூல் மிஸ்டர் ஸ்ரீ அவர்கள்.
ரத்னம் யமகா அவர்களை தொடர்ந்து
ஸ்பான்சர்ஸ் கொஞ்சம் வேகமா நீங்க உங்களுடைய மொமெண்டோஸ் பெற்றுக்கலாம். அம்பாள் ஸ்கூல் ஸ்ரீ அவர்களை தொடர்ந்து அடுத்ததாக S M F hospital doctor Satish sir அவர்கள்.
சிறுமுகை பகுதியில் வெகு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் ஸ்ரீ அம்பாள் பப்ளிக் ஸ்கூல் நிர்வாகத்திற்கும் நம்முடைய ஐயா அவர்கள் நினைவு பரிசினை வழங்கியிருக்கிறார்கள்.
அடுத்ததாக ஏபிஎஸ் மனோஜ் அவர்கள்.
அடுத்ததாக அன்னூர் பகுதியில் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் ஏபிஎஸ் ட்ரேடர்ஸ் குழுவுக்கும் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் நினைவு பரிசினை வழங்கியிருக்கிறார்கள்.
ராகம் பேக்கரி பிரவீன், ராகம் பேக்கரி பிரவீன்.